வணக்கம் தமிழக மக்களே, உங்கள் அனைவரிடம் ஒரு கேள்வி கேட்க உள்ளேன். என்னடா திடீர்னு மக்களிடம் வந்து ஒரு கேள்வி கேட்க போகிறேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா இது உங்கள்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இது வந்து நம்ம எந்த நாட்டில் இருக்கோம், எந்த அரசியலுக்கு நடக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கேன். ஒரு சில பேர் சொன்னாங்க, இது வந்து ஜனநாயக நாடு, ஜனநாயக முறையில் ஆட்சி நடக்குது, ஜனங்கள் தான் நாயகர்கள், அவர்கள் ஒவ்வொரு வாக்காக போட்டு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க, ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பாங்க, அவங்க ஆளுமையில் இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களே சர்வ அதிகாரத்தையும் எடுக்க முடியாது. ஏன்னா மக்கள் ஆட்சி, மக்கள் எதை சொல்கிறார்களோ, மக்களுடைய குறைகள் என்ன உள்ளதோ அதை எல்லாம் அரசிடம் சொல்வார்கள். அதைத்தான் அரசு செய்து கொடுக்கணும். நல்ல விஷயங்களை, சட்டம் ஒழுங்கு அனைத்தையுமே மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சர்வ அதிகாரத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்சி இந்தியாவில் நடக்கலை. ஆனால் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும். இந்த முதல் மரியாதை படத்தில் சிவாஜி கணேசன் சார் நடிச்சிருப்பாங்க. இன்னொரு வயதான ஒருத்தர் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு சொல்லி அடிக்கடி வந்து சொல்லுவார். இப்போ என்ன உண்மை தெரிஞ்சாகணும்னு சொல்லி இவர் கேட்பார். அந்த மாதிரி இப்போ நான் ஒன்றும் புரியாமல் தான் உங்ககிட்டயே கேட்கேன், எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு. ஏன்னா thalapathyvijay தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி அவர் ட்விட்டரில் அரசியல் பண்ணுறாரு, அவர் மக்களை சந்திக்க வரல, களத்துக்கு வரமாட்டேக்காரு, பாட்டையான் அரசியல் பண்ணுறாரு, அவர் அப்படி செய்கிறாரு இப்படி செய்கிறாரு, அவர் மக்கள்னா அலர்ஜி, இப்படிலாம் பல விளம்பரங்களை படுத்தி இப்படி ஒரு சில இணையதளங்களில் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் இருந்து வந்து உட்கார்ந்துலாம் சொல்லி விமர்சனங்களை கிளப்பி இப்போ எப்படிலாமோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வருட காலத்துக்கு முன்னாலே அரசியலில் சூடு பிடிச்சிருக்குன்னா அது இந்த thalapathyvijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான். இதுதான். அதில் அவர் வந்து மற்ற தலைவர்கள் வந்து அனைவரும் பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து எடப்பாடி ஐயா இருக்கார், அவர் வந்து தமிழகத்தில் எங்கே வேணாலும் செல்கிறார். ஒரு பஸ்ஸில் போய் அவர் பார்க்காரு, உறுப்பினர் கார்டு சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்காரு, மக்களையும் சந்திக்காரு, இவ்வளவும் சந்திக்காரு. இதை திருச்சியிலேருந்து நம்ம விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க 100 நாள் பயணம்னு ஒரு திட்டத்தை போட்டு முறையாக காவல்துறையிடம் சென்று அந்த மனுவை கொடுத்து அதை வாங்கியிருக்கிறார் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அவர் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி வந்து என்ன செஞ்சுருக்காரு, ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், அதை வந்து நம்ம ஒரு அங்கே ஒரு கோயில் இருந்திருக்கு, விநாயகர் கோயில். அங்கே போய் ஒரு பழத்தை வச்சு ஒரு சூடத்தை வச்சு சாமியை கும்பிட்டுருக்காரு. வேறு ஒன்றும் கிடையாது. அது கூட்டத்தை அதுக்கு கொஞ்சம் கூட்டமாக வந்திருக்காங்க. அது கொஞ்சம் பேர், அதை கொஞ்ச நேரத்தில் அவங்க நகண்டு போயிடுவாங்க. உடனே அவர் மேலே ஒரு வழக்கு. இப்போ போய் மனு கொடுத்தாரு. மனு கொடுத்த உடனே அதை பரிசீலனை பண்ணி பார்த்து எங்கெல்லாம் ஒரு கட்சி தலைவர் பேசணுமோ அந்த இடங்கள்ல எல்லாம் தவிர்த்துட்டு மற்ற எங்கே ஏதோ காட்டுக்குள்ளே போய் இருந்து பேசுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடங்களாக கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து இந்த எப்படி அப்போ அந்த பிரச்சாரத்தை துவங்குறது? இன்னும் திருச்சி மட்டும், இதில் வேற தமிழ்நாடு முழுக்க போகணும். 100 நாள் பயணம். இப்போ இதே ஒவ்வொரு மாவட்டமும் தொடங்குனா அப்போ ஒரு தேர்தல் அரசியல், ஒரு ஜனநாயக அரசியல், ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சியினுடைய தலைவர் ஜனநாயக நாட்டில் மக்களை போய் அவர் முறையாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் தனது திட்டங்களையும் தனது செயல்களையும், நாம் ஆட்சிக்கு வந்தால் எதை செய்வேன், நான் என்ன நல்ல காரியங்களை கொண்டு வருவேன் அப்படின்னு விளக்கி சொல்கிறதுக்கு ஒவ்வொரு இடமா தடை போட்டால் இதுக்கு பேர் என்ன ஆட்சி? வெள்ளைக்காரன் காலத்துக்கு முன்னால் தான் வந்து அரசர்கள்லாம் ஆட்சி செஞ்சாங்க. அப்போது இப்படிலாம் தடை போட்டுக்கிட்டே வந்தால் அந்த அரசராட்சா இது? அப்போ மன்னராட்சா இது? ஜனநாயக ஆட்சி எங்கே போச்சு? நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்களோ அதை பூரா மக்கள்கிட்ட சொல்லுங்கள். தேர்தல் களத்தில் நீங்களும் இறங்குங்க. உங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தி நீங்கள் முதலமைச்சரானா ஆகுங்க. அதே மாதிரி விஜயும் வந்து களத்தில் இறங்கி ஒவ்வொரு ஊராக சென்று ஒவ்வொரு இடங்களில் நின்று பேசி தனது கொள்கை விளக்கங்களை சொல்லி அவர் வாக்கெடுத்து அவருக்கு ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சராக இருந்தால் அவர் போய் அமர்ந்து அவர் ஆட்சி புரியணும். இதுதானே. இதை விட்டு விட்டு அங்கே தடை, இங்கே தடை, இந்த இடத்தில் நிற்கக்கூடாது, அந்த இடத்தில் நிற்கக்கூடாது, ஹோட்டலில் ரூம்பு கொடுக்க மாட்டாங்க. திருச்சியில் ஹோட்டலில் கூட ரூம்பு கிடையாது. அவர் அங்கங்கே பேசிட்டு இப்போ வந்து ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு போயிட்டு திரும்ப வந்து தான் பேசணுமா? இப்படிலாம் செய்கிறாங்க. அப்போ மக்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. இது வந்து ஜனநாயகமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சிக்கு இப்படியெல்லாமா நெருக்கடி கொடுக்கறது? ஒரு முறையாகத்தானே போய் ஒரு காவல்துறையிட்ட போய் முறையாக நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறோம், மக்களை சந்திக்க சுற்றுப்பயணம் போகிறோம், எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு தானே கேட்கறதுக்கு இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர் கூட ஒரு 10 பேர் போவாங்கல்ல, அங்கே போகும்போது ஒரு 10 பேர் கூடுவாங்கல்ல. ஏன்னா வந்து நீங்கள் கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும் தானே இப்போ சொல்கிறீங்க. முதல்ல வரல வரல வரலன்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. வந்தால் தடை போடுவீங்க. இது என்ன நியாயம்? இது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் அதுக்கு தான் இந்த வீடியோவே நான் பதிவு பண்ணேன். மக்கள் யோசிக்கணும், இப்படி தடை போடுவது நியாயமா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உங்களுக்கு தைரியம் இருந்தால், நம்ம ஜெயிக்குங்கிற கான்ஃபிடென்ட் இருந்தால் விட்டுற வேண்டியது தானே. அவர் பாட்டுக்கு போய் எங்கேனாலும் ஓட்டு கேட்கட்டும். தமிழ்நாட்டில் இடமா இல்லை, எங்கேனாலும் போட்டும், போய் ஓட்டு கேட்கட்டும். ஆனால் இடையூறுகள் பண்ணுறாங்களா, போகிற இடத்துல எதுவும் பிரச்சனை நடக்கின்றதா, அதை மட்டும்தான் அந்த ஆட்சியாளர்கள், அந்த காவல்துறை இவங்கெல்லாம் கவனிக்கணும். அப்படி பிரச்சனைகள் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு கேட்டுட்டு போனால் இதில் யாருக்கு பிரச்சனை? இப்படியெல்லாம் தடை போட்டு தமிழக வெற்றி கழகத்தை முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது வந்து நடக்காது. ஏன்னா மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க எதுக்கெல்லாம் வந்து இவங்க தடை போடுறாங்க அப்படின்னு. பிரச்சாரத்திற்கு போகும்போதும் தடையா? அப்போ இது வந்து மன்னராட்சா இருக்குமோன்னு சந்தேகம் வருது. அது நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்கள்கிட்டே விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.